ஓம் சாந்தி, எப்படி இருக்கீங்க? இந்த உலகில் இரண்டு வகையான மக்கள் மட்டுமே உள்ளனர். ஒன்று வெற்றியாளர் மனநிலையுடன், மற்றொன்று அடிமை மனநிலையுடன். துரதிர்ஷ்டவசமாக உலகம் அடிமைகளால் நிறைந்துள்ளது. பெரும்பான்மையான மக்கள் அடிமைகள் மற்றும் மிகவும் வெற்றியாளர்கள் மிகக் குறைவு, வெற்றிகரமான மனிதர்களும் மிகக் குறைவு. மற்றும் பெரும்பான்மையான மக்களின் காரணம். உலகம் அல்லது தோல்வியடைந்ததற்கு முக்கிய காரணம் அவர்கள் அடிமைகள். அவங்களுக்கு அடிமை மனநிலை இருக்கு, அதனால கிட்டத்தட்ட எல்லாருமே மொபைல் போனுக்கு அடிமைங்க. தொலைக்காட்சி, நண்பர்களுடன் அரட்டை, அப்படியே. ஒருவருக்கு அல்லது இன்னொருவருக்கு அடிமைகள். அவர்கள் சிலருக்கு அடிமைகளாக இருக்கலாம், சில கேஜெட்களுக்கு அடிமைகளாக இருக்கலாம். ஆபாச படங்கள் பார்ப்பது போன்ற சில பழக்கங்களுக்கு அடிமைகள். எனவே இந்த அடிமைத்தனம்தான் அவர்களை வெற்றி பெறவிடாமல் தடுக்கிறது. எனவே நீங்கள் எந்த வகையைச் சேர்ந்தவர் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். நல்ல செய்தி என்னவென்றால் உங்களுக்கு தேவையான ஒரே ஒரு படி உள்ளது. அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்து வெற்றியாளராக மாற. இந்த இரண்டு விஷயங்களையும் அடைய ஒரே ஒரு அடி போதும். நம்மில் பெரும்பாலோர் அல்லது அடிமைகள் என்பதற்கான காரணம், நம்மில் பெரும்பாலோர் ஆன்மீக ரீதியாக மிகவும் பலவீனமாக இருப்பதே ஆகும். எனவே நமது ஆன்மாவிற்கு எந்த வகையான அடிமைத்தனத்திலிருந்தும் விலகி இருக்க அவ்வளவு சக்தி இல்லை. சில பிறப்பால் மக்கள் மிகவும் நல்ல ஆன்ம பலத்தைக் கொண்டுள்ளனர், அதனால்தான் அவர்கள் அப்படி மாறுவதில்லை. எதற்கும் அடிமையாக இருப்பதால் கல்வியை விட அவர்கள் செய்வதில் கவனம் செலுத்த முடியும். அல்லது எதையும் அவர்கள் அதிக முயற்சி இல்லாமல் எளிதாக வெற்றியை அடைய முடியும். ஏனெனில் கல்வி மற்றும் கல்வி இரண்டிலும் எதையும் சாதிக்க செறிவு சக்தி அவசியம். தொழில்முறை வாழ்க்கையில் அந்த செறிவு சக்தியை பெற நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், எல்லாவற்றுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி. நீங்கள் இப்போது அதற்கு அடிமைகளாக இருந்திருக்கிறீர்கள். ஏனென்றால் அது எதிரி, அது அந்த குறிப்பிட்ட விஷயத்தை நோக்கிய உங்கள் அடிமைத்தனம். அல்லது நீங்கள் உண்மையில் அடைய வேண்டியதை அடைவதைத் தடுக்கும் அந்த குறிப்பிட்ட நபர். சரி, அதுதான் உன் எதிரி, அதனால் நீ உன் எதிரியிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். நம்மில் சிலருக்கு அல்லது பெரும்பாலானோருக்கு இது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது என்பது எனக்கு தெரியும். ஏனென்றால் நமது ஆன்மா மிகவும் பலவீனமானது. எனவே நம் ஆன்மாவை வலிமையால் நிரப்புவதற்காக அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்து வெற்றியாளராக மாறுவது என்பது. நாம் ஏன் அடிமைகளாகிறோம் என்பதற்கான மூல காரணத்தை முதலில் உணர. காரணம், நாம் நம் உடலுடன் மிகவும் பற்றுவதால் நாம் உடல் உணர்வுடையவர்களாக மாறுகிறோம். அதனால் நமக்கு வெற்றியை தருவதை விட புலன் இன்பங்களையே நாம் அதிகமாக மதிக்கிறோம். அதுதான் அடிமைகளாக இருப்பதற்கான அடிப்படை காரணம். எனவே அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறுவதற்காக நீங்கள் உடல் உணர்விலிருந்து வெளியேற வேண்டும். அதை எப்படி செய்வது? நீங்கள் உங்களை ஆத்மாக்களாக கருத வேண்டும். அது இடையில் கடை போல ஜொலிக்கிறது, அதனால்தான் இங்கேயும் இப்படி. அதனால் ஆனால் நமக்கு அந்த சக்தி இல்லை. எனவே உங்களை ஆத்மா என்று கருதிய பிறகு நாம் கடவுள்களை நினைவில் கொள்ள வேண்டும். ஆன்மா உலகம் என்று அழைக்கப்படும் தங்க சிவப்பு நிற ஒளி உலகில் ஒரு சிறிய நட்சத்திரத்தைப் போல பிரகாசிப்பவர். எனவே நாம் நம்மை ஆன்மாக்களாக கருத வேண்டும் மற்றும் நாம் முடிந்தவரை கடவுளை ஒளி புள்ளியாக நினைவில் கொள்ள வேண்டும். உண்மையில் நாம் முதன்முதலில் பிறவி எடுத்தபோது முழு ஆன்ம உணர்வோடு இருந்தோம். இந்த உலகத்தில் முதன்முதலில் உலகம் அப்போது சொர்க்கமாக இருந்தது. 2500 ஆண்டுகளுக்குப் பிறகு நாம் உடல் உணர்வை பெறும்போது இந்த உலகம் நரகமாகிறது. எனவே சொர்க்கத்தில் நாம் ஆத்ம உணர்வில் இருந்ததால் நாம் கவனம் சிதறவில்லை. ஒருவருக்கொருவர் அழகினால் பரலோகத்தில் ஆண்களும் பெண்களும் நாம் மிகவும் அழகாக இருந்தது. ஆனால் எங்கள் செறிவு சக்தி நான் நமது ஆன்மா உணர்வு காரணமாக அது பேசுகிறது. எனவே.
இப்போது நாம் ஆத்ம உணர்வை பெறுவதன் மூலம் ஆன்மாவின் சக்தியை அதிகரிக்க வேண்டும். எனவே ஆத்ம உணர்வை பெறுவதன் மூலம். உண்மையில் நாம் கடவுளை நினைவில் கொள்வதன் மூலம் மட்டுமே ஆத்ம உணர்வை பெற முடியும். முடிந்தவரை தொடர்ந்து ஒருவரையொருவர் பார்ப்பதன் மூலமும். உடலை பார்ப்பதற்கு பதிலாக புருவங்களுக்கு இடையில் அவர்களுடன் பழகும்போது. ஏனென்றால் அங்குதான் ஆன்மா அமைந்துள்ளது. எனவே எப்போதும் ஒருவரையொருவர் ஆன்மாவாக பார்க்க முயற்சி செய்யுங்கள். அந்த நிலையை அடைய முயற்சி மற்றும் நேரம் தேவை. ஆனால் விடாமுயற்சியுடன் இருந்தால் எல்லாம் சாத்தியமாகும். மேலும் ஆன்மாவில் அறிவு போன்ற மூன்று கூறுகள் உள்ளன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மனம் மற்றும் சூரியன். எனவே ஆழமாக பதிந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நமது மனம் எண்ணங்களை உருவாக்குகிறது. அந்த ஆழமாக பதிந்த நம்பிக்கைகள் சூரிய கதிர் மற்றும் அறிவு என்று அழைக்கப்படுகின்றன. அது என்ன என்பதை தீர்மானிக்கும் ஒரு கடவுளின் பாத்திரத்தை வகிக்கிறது. மனதிற்குள் நுழைய அல்லது சூரிய கிரகணத்திற்குள் நுழைய அனுமதிக்க. அதனால் தான் இந்து கோவிலில் நீங்கள் கோயிலின் மையத்தில் உள்ள பிரதான சிலையை பாருங்கள். அதற்கு வெளியே நீங்கள் ஒவ்வொரு பக்கத்திலும் இரண்டு கடவுள்களை காண்பீர்கள். அது அறிவை பிரதிபலிக்கிறது. அறிவு அதன் பங்கைச் செய்யும் வரை. அது சக்தி வாய்ந்ததாக இருந்தபோது நாங்கள் வழிபாட்டிற்கு தகுதியானவர்களாக இருந்தோம். அதாவது முதல் 2500 ஆண்டுகள் நாம் சொர்க்கத்தின் வசிப்பிடமாக இருந்தோம். அப்போதான் நம்ம அறிவு ரொம்ப மற்றும் சுறுசுறுப்பாக இருக்கும். ஆனால் அதன் பிறகு நமது அறிவு பலவீனமாகிறது. அதனால் மனம் என்ன சொல்கிறதோ அதன் அடிப்படையில் எண்ணங்களை உருவாக்கத் தொடங்குகிறது. புத்தியின் அனுமதியை பெறாமல் அது எதை கேட்டாலும். ஏனென்றால் அறிவு இப்போது கிட்டத்தட்ட இறந்துவிட்டது போல இப்போது நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஏனென்றால் அதுதான் அறிவின் கடமை. எதையும் உள்ளே விடாமல் நாம் கவனமாக இருக்க வேண்டும். புத்தியின் அனுமதியின்றி நமக்குள் நுழையுங்கள். அதனால் புத்திக்கு கூட இப்போது எது சரி எது தவறு என்று தெரியாது. அதனால்தான் நாம் நினைவில் இருக்க வேண்டும். அறிவுக்கு வலிமை அளிக்கும் கடவுளின். அதோடு நாம் கேட்க வேண்டும். முரளி எனப்படும் கடவுளை பற்றிய அறிவு எல்லாவற்றிலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்கிறது. பிரம்மாகும் தியான மையங்கள். எனவே முரளியை கேட்பதன் மூலம் நாம் என்னவென்று தெரிந்து கொள்வோம். சரி, எது தவறு? எனவே முதன்மையான விஷயம் எல்லா நேரத்திலும் முழு விழிப்புடன் இருப்பது மற்றும் நீங்கள் என்ன செய்தாலும் கடவுளை எப்போதும் ஒளிப்புள்ளியாக நினைவில் கொள்ள வேண்டும். அதனால் நீங்கள் செய்யக்கூடாது. நீ செய்யும் வேலையால் அடிமைப்பட்டாலும் கூட அது உன்னை அடிமையாக்கும் திறன் கொண்டது. வேலையின் மீது. அதனால் கர்ம யோகா என்பது அதை பற்றியது. நீங்கள் அதிலிருந்தும் விலகி இருக்க வேண்டும். நீங்கள் செய்யும் வேலை, ஏனென்றால் வேலைக்கு அடிமையாகி விடுவதால் நாம் அறிவையும். அது உண்மையில் உங்களை காம இன்பங்களின் அடிமைகளாக்குகிறது. பின்னர் நீங்கள் ஆகிவிடுவீர்கள். ஐந்துக்கும் அடிமையாதல் என்பது குறைவான கோபம், மிகுந்த பற்று மற்றும் ஈகோ. இது பலவீனப்படுத்தும். ஆன்மாவின் உச்சக்கட்டம் வரை உலக மக்கள் இப்போது அப்படித்தான் இருக்கிறார்கள். இருப்பதன் மூலமும் அப்படித்தான். முடிந்தவரை கடவுளை நினைவில் கொள்வதன் மூலம் உங்கள் ஆன்மா மிகவும் சக்தி வாய்ந்ததாகிறது. அது இறுதியில் இந்த உலகில் உள்ள எல்லாவற்றிலிருந்தும் எல்லோரிடமிருந்தும் பிரிந்து விடுகிறது. அப்படித்தான் ஆன்மா மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறுகிறது. அப்போது நீங்கள் வழக்கமாக 10 மணி நேரம் எடுக்கும் வேலையை முடிக்க முடியும். நீங்கள் ஒரு சில மணி நேரங்களில் அல்லது நிமிடங்களில் முடிக்க வேண்டும். ஏனென்றால் உங்கள் செறிவு சக்தி அதன் பேச்சாக இருக்கும். ஏனென்றால் நீங்கள் இனி அதை பெற மாட்டீர்கள். எதாலும் திசை திருப்பப்பட்டு நீங்கள் தொடர்ந்து மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஏனென்றால் நீங்கள் பெற்றால் வேலைக்கு அடிமையாகி. அது கூட உங்களுக்கு சக்தியை தரும். அதனால் தான் சிறிது நேரத்திற்கு பிறகு நீங்கள் சோர்வாக உணர்கிறீர்கள். நீங்கள் செய்யும் வேலையிலிருந்து கூட நீங்கள் விலகியே இருப்பதால். உங்கள் மனதை கடவுளுடன் இணைப்பதன் மூலம் நீங்கள் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். அது உங்கள் அறிவை மேலும் சக்தி வாய்ந்ததாக மாற்றும். மேலும் அது ஆன்மாவிற்கு அதிக செறிவு சக்தியுடன் செல்கிறது. அதனால் உங்களுக்கு இது மிகவும் எளிதாக இருக்கும். யாரும் கற்பனை செய்வதை விட மிக விரைவாக எந்தவொரு பணியையும் செய்து முடிக்க. இப்படித்தான் நீங்கள் மிகவும் வெற்றிகரமான நபராக தோல்வியடைகிறீர்கள். எனவே நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் நீங்கள் எப்போதும் விழிப்புடன் இருப்பதை உறுதி செய்வதுதான். உங்கள் மனம் எப்போதும் கடவுளுடன் இணைந்திருக்கும். எனவே நீங்கள் எல்லாவற்றிலிருந்தும் பிரிக்கப்படும்போது, நீங்கள் இனி எதனாலும் அல்லது யாராலும் திசை திருப்பப்படாத போது, திடீரென்று உங்களுக்கு சக்தி கிடைக்கும்.
அனைவரையும் எல்லாவற்றையும் உங்களை நோக்கி ஈர்க்க. எனவே ரகசியம் என்பது பற்றின்மை மற்றும் அதை அடைவதற்கான வழி. இந்துக்களால் கடவுள் சிவன் என்று அழைக்கப்படும் ஒரே கடவுளுடன் மட்டுமே உங்களை இணைத்துக் கொள்வதன் மூலம். முஸ்லிம்களாலும் கிறிஸ்தவர்களாலும் பரலோகக் கடவுளான கடவுள் ஒரு ஒளி புள்ளி மட்டுமே. தங்க சிவப்பு நிற ஒளி உலகில் நீங்கள் ஒரு நட்சத்திரத்தைப் போல கடவுளை நினைவில் கொள்ள வேண்டும். தங்க சிவப்பு நிற வானம், அதனால் நீங்கள் உங்களை நீங்களே தயார்படுத்திக் கொள்ள தேவையானது அவ்வளவுதான். தொழில் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மிகவும் வெற்றிகரமான நபராக இருங்கள். ஏனெனில் பற்றற்ற தன்மையால் எல்லாவற்றிலிருந்தும் உங்கள் ஆன்மா மிகவும் சக்தி வாய்ந்ததாக மாறி நீங்கள் சொர்க்கத்தில் பிறப்பீர்கள். ஆரம்பத்தில் 2500 ஆண்டுகள் முழுவதும் சொர்க்கத்தின் செல்வத்தை நீங்கள் அனுபவிக்க முடியும். ஓம் சாந்தி. பார்த்ததற்கு நன்றி. இதை எல்லோருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதனால் அனைவரும் இந்த ஓம் சாந்தியிலிருந்து பயனடைய முடியுமா? தயவு செய்து அருகில் உள்ள மையத்திற்கு விரைந்து செல்லுங்கள். ஏனென்றால் அதுதான் இடம். கடவுளை பற்றிய நேரடி அறிவின் நேரடி திறன் முழுமையாக கிடைக்கிறது. மேலும் நீங்கள் அதை அணுகலாம். நீங்களே கூகிள் மூலம் ஆன்லைனில் தேடி பாருங்கள். கீழே உள்ள விளக்கத்தில் அவற்றில் சிலவற்றின் இணைப்புகளையும் நாங்கள் தருவோம். தயவு செய்து.